யாழ்ப்பாணத்தின் ஊடாக இந்தியா விமான நிலையத்தை வேவு பார்ப்பதில் சீனா ரகசிய முயற்சி. போலீஸ் காணி அதிகாரங்களை வடக்கு மக்களுக்கு வழங்காதீர்கள், இடித்துரைத்த தேரர். வாகன இறக்குமதி தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் விசேட கலந்துரையாடல். யாழில் ஒருவரை கட்டி வைத்து தாக்கி காணொளி வெளியிட்ட ஐவருக்கு நேர்ந்த கதி. யாழ் நகரில் இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல், மறைந்திருந்தவர்கள் கைது. கிளிநொச்சியில் வீடெரிப்பு, யாழில் பதுங்கியிருந்தவர்கள் கைது. ஒன்றிணையும் தமிழ் தலைவர்கள் மீண்டும் இருபத்தி ஐந்தாம் திகதி முடிவு. யாழ் சாவகச்சேரியில் எம்பியால் பிடிக்கப்பட்ட பாரவூர்தி, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரனுடனும் செல்வம் அடைக்கலநாதனுடனும் தான் சந்திப்பொன்றை நடாத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது தாங்கள் மூன்று தரப்பினரும் சேர்ந்து சந்திப்பதற்கான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி குறித்த மூன்று கட்சிகளும் பொதுவான ஒரு சந்திப்பை நடாத்தவுள்ளதாக கஜேந்திரகுமார் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்தினால் புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்படும் போது சகல தமிழ் தேசிய கட்சிகளும் கூட்டிணைந்து புதிதாக தயாரிக்கப்பட்ட பொதுவான தீர்வு திட்டம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என கஜேந்திரகுமார் முன்னர் வலியுறுத்தியிருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அதன் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பில் கலந்துரையாடும் நோக்கில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருடன் நேற்று சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளார். கடந்த இரண்டாம் திகதி நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் வழிமறைக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட சுண்ணக்கற்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தி நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு சாவகச்சேரி நீதிமன்றத்தில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாரவூர்தியின் சாரதி சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி குருபரனினால் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக குறித்த சுண்ணக்கல் ஏற்றிச் செல்லப்பட்டதாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விவகாரம் தொடர்பான சட்ட ஏற்பாடுகள் சட்டத்தரணி குருபரனினால் நீதிமன்ற கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரவூர்தி மற்றும் சுண்ணக்கற்களை விடுவித்த நீதவான் வழக்கு விசாரணைகளை எதிர்வரும் பிப்ரவரி ஐந்தாம் திகதிக்கு ஒத்திவைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் நகரில் இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடாத்தியவர்களில் தேடப்பட்டு வந்த பிரதான சந்தேக நபர்கள் என கருதப்படும் மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமறைவாக இருந்த குறித்த நபர்கள் யாழ் நகரில் நடமாடுவதாக யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. யாழ் நகரில் புத்தாண்டுக்கு முன்தினமான டிசம்பர் முப்பத்தோராம் திகதி இரவு வேளை ஒன்று கூடிய இளைஞர்கள் குழுவினர் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டியதுடன் இளைஞர் ஒருவரை கடுமையாக தாக்கியிருந்தனர். இது தொடர்பிலான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலானது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் நான்கு பேர் போலீசாரால் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டன. மேலும் கைதான மூவரையும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த யாழ்ப்பாண போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ் உரும்பிராய் பகுதியில் ஒருவரை கட்டி வைத்து தாக்குதல் நடாத்திய சம்பவத்தில் கைதான ஐந்து சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த வாரம் உரும்பிராய் பகுதியில் உள்ள வெதுப்பகம் ஒன்றுக்கு வந்த ஒருவர் அப்பகுதியில் நிலத்தில் விழுந்து கிடந்த தங்க ஆபரணத்தை எடுத்து வெதுப்பகத்தில் வழங்கியுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் மேற்படி நகை உரியவர்களிடம் வழங்கப்பட்டதா என வெதுப்பகத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் வெதுப்பகத்தில் இருந்த இளைஞர் குழு குறித்த நபரை கட்டி வைத்து தாக்கி காணொலியையும் வெளியிட்டனர். குறித்த சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் ஐந்து பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் யாழ் மேலதிக நீதவான் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் போலீசார் முற்படுத்தப்பட்ட நிலையில் ஜனவரி பதினைந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மேலதிக நீதவான் லெனின்குமார் உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் தஞ்சாவூர் விமான நிலையத்தில் ஏவுகணைகள் பொருத்தப்பட்ட நூற்றி இருபது எஸ் யு முப்பத்தி ஒன்று விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை சீனாவிற்கு ஒரு அச்சுறுத்தல் என்பதால் யாழ்ப்பாணத்தினூடாக குறித்த விமான நிலையத்தை வேவு பார்ப்பதில் சீனா ரகசிய முயற்சி செய்வதாக கூறப்படுகிறது. எனினும் இந்தியாவிற்கு தெரியாமல் இந்த உளவு நடவடிக்கையை மேற்கொள்வது எளிதான விடயமல்ல. இந்த நிலையில் தங்கள் உளவாளிகளை வைத்து நவீன ஆளில்லா விமானங்களின் மூலம் இந்திய விமான நிலையத்தை சீனாவால் கண்காணிக்க முடியும். அல்லது உளவு பார்க்கும் கருவிகள் பொருத்தப்பட்ட நவீன கடற்தொழிற் படகுகளை இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கு வழங்கி அதன் மூலம் இந்திய விமான நிலையத்தை கண்காணிக்க முடியும் என அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதி வரியை நிறுத்தி வைத்தல் மற்றும் வரி வசூலை டிஜிட்டல் மயமாக்குதல் தொடர்பான பிரச்சினைகள் குறித்து நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று விரிவான கலந்துரையாடலை நடாத்தியுள்ளார். இதன்போது இலங்கைக்கு வாகன இறக்குமதி செய்வதை சுற்றியுள்ள சவால்களை கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வருமான வரிக்கு உட்பட ஓய்வு பெற்றவர்களிடமிருந்து கழிக்கப்படும் வரிகளை திருப்பித் தருவதற்கான ஒரு பொறிமுறையின் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன்போது எடுத்துரைத்துள்ளார். நாடு சீராக மீட்சி மற்றும் ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்ந்து வருவதாக இதன்போது ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தற்போதைய சவால்களுக்கு மத்தியிலும் குடிமக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் தொடர்பில் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மக்களுக்குரிய வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற போதிலும் போலீஸ் மற்றும் காணி அதிகாரங்களை வழங்கப்படக்கூடாது என வனவாசி ராகுல தேரர் வலியுறுத்தியுள்ளார். இங்கிரிய பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் சிறு பிரச்சினை இருப்பதாக உணர முடிகின்றது. அங்குள்ள மக்களுக்கு வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட வேண்டும். இந்த நிலைப்பாட்டிலேயே நான் இருக்கின்றேன். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தில் உள்ள போலீஸ் காணி அதிகாரங்களை தவிர ஏனையவற்றை வழங்கவும். இலங்கை என்பது சுயாதீன நாடு. நாம் இந்தியாவின் கைப்பாவையாகவும் மாறக்கூடாது. வெளிநாட்டு தொடர்புகள் அவசியம். அதனை எமது நாட்டுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக மாற்ற வேண்டும். வெளிநாட்டு தூதரக சேவைகளில் உள்ளவர்கள் மாற்றப்பட வேண்டும். சிறப்பாக வேலை செய்யக்கூடியவர்களை நியமிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி போலீசாரால் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எட்டாம் மாதம் முப்பதாம் திகதியன்று கிளிநொச்சி செல்வாநகர் பகுதியில் வீடு ஒன்றினை அடித்து உடைத்து தீயிட்டு எரித்துவிட்டு தலைமறைவாகியிருந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு கிளிநொச்சி போலீசார் வலை வீசி வந்தனர். இந்த நிலையில் சந்தேக நபர் யாழ்ப்பாணம் ஐந்தாம் குறுக்கு தெரு பகுதியில் தலைமறைவாகியிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.